அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 2025வது வருஷத்துடைய ஜனவரி மாதம் எல்லா ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ராசி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாம் ராசிக்கு இந்த மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய குடும்ப உறவு, திருமண நிலை, காதல் நிலை எப்படி இருக்கும், அதே போல் நிதி நிலைமை அவங்களுக்கு எப்படிலாம் இருக்க போகுது, உத்தியோகம், தொழில் சார்ந்து அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற முழுமையான தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க செய்ய வேண்டிய சில முக்கியமான பூஜை மற்றும் பரிகாரங்கள் பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இல்லை ஜாதகத்துக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு தெரியலனாலோ, கண் திருஷ்டி இந்த மாதிரியான விஷயங்களில் இருந்து நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது தப்பிக்கலாம் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய தகவல்களை சொல்லும்போது அவங்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற தகவலை முழுமையாக சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய வீடியோக்களையும் நிறைய தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அலுவலகத்தில் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். அதுக்கான பலனையும் கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. கடின உழைப்பிற்கான பாராட்டை உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. பணியிடத்தில் சக ஊழியர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு எல்லா வகையிலையும் அவங்களுடைய ஆதரவை கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பலனளிக்கக்கூடிய லாபத்தை உறுதியாக கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு குறிப்பிடத்தக்க லாபம் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் கூட்டுத் தொழிலை தவிர்க்கிறது நல்லது. காதலர்கள் துணையோடு தரமான நேரத்தை அனுபவிப்பீங்க. ஆனால் வெளிப்புற காரணிகள் உங்கள் உறவை திசை திருப்ப அனுமதிக்காமல் நீங்கள் பாதுகாக்கணும். திருமணமான தம்பதிகள் எதிர்காலத்தில் சவால்களை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். சிறு சிறு பிரச்சனைகளும் சிரமங்களையும் நீங்கள் சந்திப்பீங்க. குடும்ப உறுப்பினர் அல்லது அண்டை வீட்டாரை ஈடுபடுத்தாமல் சிறிய பிரச்சனைகளை தனிப்பட்ட முறையில் தீர்க்கிறது நல்லது. இந்த மாதம் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பராமரிப்பீங்க. நிதி நிலையுமே உங்களுக்கு நிலையானதாகவும் மேம்பட்டதாகவும் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இந்த நிதி முன்னேற்றத்திற்கு ஆதரவு அளிப்பாங்க. பள்ளி மற்றும் பட்டதாரி மாணவர்கள் நல்ல கல்வியில் மதிப்பெண் பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்குது.
காதலர்களிடையே பரஸ்பரமாக இருக்கிறது மூலியமாக துணையுடனான நேரத்தை செலவிட நீங்கள் விருப்பப்படுவீங்க. வெளிப்புற தாக்கங்கள்னால அவங்களுடைய உறவு பாதிக்காமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மூன்றாவதாக ஒருத்தங்க சொல்லக்கூடிய எந்த விதமான காரணங்களையும் உங்கள் துணையோடு நீங்கள் பரிசீலனை செய்யாமல் தேவையில்லாமல் விஷயங்களுக்கு அவங்கள சந்தேகப்பட வேண்டாம். கவனமாக இருக்கிறது நல்லது. திருமணமான தம்பதிகள் எதிர்காலத்தில் சவால்களை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். இது அவங்களுடைய ஒற்றுமையில் சிக்கல்களை ஏற்படுத்தும். பழைய உறவினர்களுடையனான உங்களுடைய தொடர்பு இனிமையானதாக இருக்கும். குழந்தைகளுடனான உறவு வலுவானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்குங்க. அதே போல் உங்கள் நட்பு வலுவாகவும் உற்சாகமானதாகவும் இருக்கும். இந்த மாதம் உங்களுடைய நிதிநிலை அனுகூலமாக இருக்குன்னு சொல்லப்படுது. நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். அதே போல் உங்கள் பொருளாதார சூழ்நிலைகளில் வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்குது. குடும்ப உறுப்பினர்களும் நெருங்கிய நண்பர்களும் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. இதனால் உங்களுக்கு நிதி ஆதாரங்களுக்கும் வாய்ப்புகளை மேம்படுத்துவதிலையும் மிகப்பெரிய பங்கு வகிக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். பணத்தை முதலீடு செய்ய நீங்கள் பரிசீலிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் இலக்குகளை தொடர இது ஊக்கமளிக்கிற ஒரு நேரமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. முதலீடுகள் தொடர்பான திட்டங்களை மேற்கொள்வீங்க. அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு இதுக்கு உகந்த மாதமாக இருக்குன்னு சொல்லலாம். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. லாப வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த நேரத்தில் பெரிய பங்கு கொள்வது இல்லை கொள்முதல் செய்கிறதுல எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. புதுசாக முதலீடு செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பல முயற்சிகளை நீங்கள் மேம்படுத்தி நிறைய திட்டங்கள் தீட்டினதுக்கப்புறமா நீங்கள் அதை முதலீடு செய்வது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழிலில் உங்கள் கடின உழைப்பிற்கான பலனை கண்டிப்பாக பெறுவீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு உயர் அதிகாரிகள் ஒப்புக்கொள்வாங்க. அதே போல் உங்கள் முன்னேற்றத்திற்கு சக ஊழியர்கள் எல்லா வகைகள்லையும் ஆதரவையும் உதவியையும் செய்வாங்க. ஐடி துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய துறையில் செழித்து இருக்கக்கூடிய நிலை ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் அலுவலக நிர்வாகத்தால் உங்கள் அர்ப்பணிப்புக்கும் உங்களுடைய உழைப்புக்கான வெகுமதியும் கிடைக்கும். உற்பத்தி தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய முயற்சிகளுக்கு மெதுவான லாபம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் சில சவால்களை தாண்டினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெற்றிங்கிறது நிச்சயமாகும். சட்டத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுடைய வல்லுநர்கள் இந்த காலகட்டத்தில் பிரகாசிப்பாங்கன்னு சொல்லலாம். சட்டத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தும். வாடிக்கையாளர்களிடமிருந்து நேர்மறையான கருத்துக்களை கண்டிப்பாக பெறுவீங்க. ஊடகம் மற்றும் திரைப்படத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தில் குறிப்பிடத்தக்க வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுடைய படைப்பாற்றல் நிர்வாகத்தால் முழுமையாக ஆதரிக்கப்படக்கூடிய காலமாக இது இருக்குது.
சுகாதாரத்துறையில் இருக்க துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய தொழில்முறை பயணங்களில் வெற்றி கண்டிப்பாக பெறுவீங்க. அதே போல் சகாக்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய நபர்களாக உங்களுக்கு பணியாற்றுவாங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் இருக்கிறவங்களுக்கு புதுமைக்கான முயற்சி எந்த அளவுக்கான வெற்றியையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிர்வாகத்தில் கணிசமான ஆதரவை பெறக்கூடிய நிலை ஏற்படும். வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசியினருக்கு இந்த காலகட்டத்தில் பொருளாதார வெற்றி அப்படிங்கிறது நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஏற்கனவே சொந்தமான தொழில் செய்து வரீங்க அப்படின்னா உங்களுடைய லாபத்தில் கணிசமாக அதிகரிக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கான பயனை கண்டிப்பாக கொடுக்கும். அதே போல் பயனளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு இதை சொல்லலாம். அவங்களுடைய முயற்சிகளின் வளர்ச்சிக்கு பங்களிக்கக்கூடிய எல்லா விதமான சாதனைகளையும் அவங்க கண்டிப்பாக பெறுவாங்க. இருந்தாலும் துலாம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கூட்டு ஒப்பந்தங்களில் ஈடுபடுறதை தவிர்க்கிறது நல்லது. கூட்டாண்மைகளில் ஈடுபடுவது, கூட்டு ஒப்பந்தங்கள் ஈடுபடுவது அப்படின்னு இந்த விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. வணிக பரிவர்த்தனைகளில் இது சிக்கலை உண்டாக்கும், இல்லை தவறான புரிதல்களை ஏற்படுத்தலாம். இதன் மூலியமாக மோதல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அவங்கள சுதந்திரமான முயற்சிகளில் கவனம் செலுத்துவதற்கு இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். அவங்களுடைய தொழில் மற்றும் நிதி விளைவுகள் மீது அதிக கட்டுப்பாட்டை இது ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசியினருக்கு இந்த மாதம் வலுவான உடல் மற்றும் மன ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மன அமைதி அப்படிங்கிறது அதிக அளவிலேயே இருக்குங்க. தெளிவான சிந்தனையோடு நீங்கள் இந்த மாதம் முழுக்க செயல்படுவீங்க. இதனால் மன ஆரோக்கியம் மேம்பாட்டு நிலையில இருக்கும். ஒட்டுமொத்த நேர்மறையான ஆரோக்கிய அனுபவத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனாலும் லேசான வயிற்று அரிப்பு அல்லது அசௌகரியத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். சாத்தியமான சிக்கல்களை தணிக்க உங்கள் உணவு தேர்ந்தெடுக்கிறதுல நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்க்கிறது மூலியமாகவும் நீங்கள் இதை தவிர்க்கலாம். அதே போல் செரிமான கோளாறுகள் தடுக்க இது உதவியாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உணவை கவனித்து சாப்பிடுறது மூலியமாக நல்ல ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் பராமரிக்கலாம். மாணவர்களுடைய கல்வி நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஆரம்ப மற்றும் உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறந்த வகையில் கல்வி பெறுவீங்க. வெளிநாட்டில் முதுகலை படிப்பை படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு விசா அனுமதிக்கான ஒரு நல்ல நேரமாக இது இருக்கும். தற்போதைய முதுகலை மாணவர்கள் நல்ல கல்வி மதிப்பெண் பெறுவதற்குரிய காலமாகவும் இது இருக்குது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய விசா ஒப்புதலுக்கு சமூகத்தின் நல்ல ஆதரவை நீங்கள் கண்டிப்பாக பெறணும். இதன் மூலியமாக விசா ஒப்புதல் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த மாதம் வரக்கூடிய சில தடங்கல்களை தவிர்க்கணும், இல்லை கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா சனி பூஜை மேற்கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்க பிரகஸ்பதி பூஜையை மேற்கொள்ளுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் உத்தியோகம் மேன்மை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சந்திர பூஜை மேற்கொள்வது நல்லது.
உத்தியோக நிலையும் நிதி நிலையும் மேம்பட அங்காரகன் பூஜை செய்யறது மூலியமாகவும் சனி பூஜை செய்யறது மூலியமாக உங்களுக்கு திருமணத்தில் ஒரு நல்லிணக்கம் ஏற்படக்கூடிய நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 2025வது வருஷம் இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. துலாம் ராசிக்காரங்க இப்படி செய்யும்போது மட்டும்தான் இந்த மாதத்தை நீங்கள் நல்லபடியாக கடக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.